யபாசுக்கும் ஃபீஹி, பிறகு பகல்ல உங்களை எழுப்புகிறான். பாசுன்னா இறந்தவர்களை எழுப்புவோமே, அதுக்குள்ள வார்த்தை அதை போடுறாங்களா. தூக்கத்திலிருந்து எழுப்புறதுக்கு என்ன செய்யறான்னு கேட்டா ஒல் பாசி பாதல் மௌத்துக்கிறோம்ல, ஏழு விஷயங்களை நம்பும் பொழுது ஏழாவது விஷயம் என்ன? ஒல் பாசி பாதல் மௌத், மௌத்துக்கு பிறகு எழுப்புவதை நம்புகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த பாசுங்கிற வார்த்தையை போடுறான் எதுக்கு? தூக்கத்திலிருந்து எழுப்புறதுக்கு. உங்களை ராத்திரில வந்து தூங்க வச்சு உயிரை மரணிக்க செய்யறான், அப்புறம் பகல்ல உங்களை வந்து உசுராக்குறான் அப்படின்னு நல்லா சொல்றான். எதுக்காக வேண்டி? லியுக்லா அஜலும் முசம்மா, உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நேரம் வர்றதுக்காக வேண்டி. உனக்கு டைம் வச்சிருக்கிறேன், இப்ப டெம்பரவரியா உசுரை எடுத்துக்கிட்டேன், முழுசா எடுக்கிறதுக்கும் நேரம் வச்சிருக்கிறேன், அந்த நேரத்தில் எடுக்கிறதுக்காக வேண்டி நான் விட்டுறேன் உன்னைய அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். இது ஆறு அறுபதுல இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இந்த தூக்கத்தை மரணம் என்று பல Hadhees கள்ல சொல்றாங்க. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், படுக்கைக்கு போறோம், தூங்க போறோம். தூங்க போகும்போது என்ன செய்யணும்? சில துவாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வந்து தூங்க செல்வீர்களேயானால் உங்களுடைய விரிப்புகளை உதறிக் கொள்ளுங்கள். படுக்கைக்கு செல்லும் பொழுது சும்மா போய் பாயில பத்துன்னு விழுந்துடக்கூடாது. பாயா இருந்தாலும் பெட்ஷீட்டா இருந்தாலும் மெத்தையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் மேலே விரிச்சிருக்கிற துணியா இருந்தாலும் அதை உதறி விட வேண்டும். ஏன்னா அதுல கிருமிகள் ஒண்ணும் கண்ணுக்கு தெரியாட்டா கூட உதறணும். கிருமிகள் இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும், தூசிகள் இருக்கும், அலர்ஜி ஏற்படும், பல விதமான செல்லுகள், கண்ணுக்கு தெரியாத செல்லுகள் அதில் படிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் படுக்கைக்கு சென்றீர்களே ஆனால் உங்களுடைய படுக்கையை பாயோ பாயோ பெட்ஷீட்டோ போர்வை எதா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் உதறி விடுங்கள். ஏனென்றால் ஃபைன்னஹு லா யத்ரி மா கலஃபஹு அலைஹி, அவன் இல்லாத நேரத்தில் அதில் என்னென்ன இருந்துச்சு என்பதை அவன் அறிய மாட்டான். அதனால அதை உதறி விடுங்கள். உதறிவிட்டு சும்மா யகூலு, பிறகு அவன் சொல்ல வேண்டும், பிஸ்மிக ரப்பி வலாத்து ஜம்பி, இறைவா உன்னுடைய பெயரால் என் உடம்பை கிடத்துகிறேன். இந்த உடம்பை கீழே போடுற சாய்க்கிறேன் இல்லையா, உன்னுடைய பெயரை சொல்லித்தான் இந்த உடலை நான் சாய்க்கிறேன். ஒபிக்கு அர்ஃபவுஹு, உன் பெயரை சொல்லித்தான் அதை நிமித்தவும் செய்வேன். இப்ப சாய்ச்சிட்டேன் உடம்ப, அப்புறம் நிமித்தி உட்காருன்னு உன்னாலதான், எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இன் அம்சக்த நப்சி, என்னுடைய நப்சை என்னுடைய உயிரை நீ எப்படி கைவசத்திலே வைத்துக் கொண்டாயானால், இப்ப எடுத்துக்கிற பொறியில எடுத்துக்கொண்ட உயிரை உன் கைவசத்திலே வைத்துக் கொண்டாயானால் ஃபர்ஹம்ஹா, அதுக்கு அருள் செய்து விடு. இப்ப போறல இதோட கதை முடிச்சு எடுத்துறேன்னு வை, அப்ப அதுக்கு ரஹமத் செஞ்சிரு. வயின் அர்சல்தஹா, எடுத்துக்கிட்டு போன உயிரை நீ விடுவாயானால் ஃபஹ்ஃபல்ஹா பிமா தஹ்ஃபலு பிஹி இபாதக சாலிஹீன், உன்னுடைய நல்லடியார்களை எப்படி காப்பாத்துவாயோ அந்த மாதிரி அதை காப்பாத்தி கொடுத்துரு அப்படின்னு நம்மளை கேட்க சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எடுக்கிறான்னு விளங்குது. நீ என்னுடைய உயிரை எடுக்க போற, எடுத்துக்கிட்ட உயிரை நீனே வச்சுக்கிட்டேன்னா ரஹமத் செஞ்சிரு, அருள் புரிஞ்சிரு. எடுத்துக்கிட்ட உசுரை விடுறதா இருந்தா காப்பாத்து, விட்டு காப்பாத்த கஷ்டமாக்கி கூடாது அல்ல இப்படின்னு கேட்டுட்டு பாடுங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இது புகாரியில.
ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது, ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு. அப்ப இந்த தூங்கும் பொழுது நம்முடைய உயிர் இறைவனால் எடுக்கப்படுகிறது என்பதும் பிறகு விடப்படுகிறது என்பதும் இந்த Hadhees இலையும் தெளிவாக சொல்ற. ரெண்டு, அதாவது உயிர் எடுக்கிறேங்கிறான். அப்ப உயிர் ரெண்டு வகை வழங்குதுல, உயிர் எடுக்கிறானா உயிர் இருக்குது நமக்கு, எடுக்கிறேன்னு சொல்லப்படுது Hadhees ல. ஆனால் உயிர் நமக்கு இருக்கிறது. ஆனால் என்ன உயிர் இல்ல? மனித உயிர் இல்ல, மிருகத்துடைய உயிர் தான் இருக்கிறது. நம்மள்ட்ட இருக்கிற உயிர் என்ன? ஆடு மாடு கழுத குதிரைக்கான உயிர் தான் தூங்கும் பொழுது இருக்கே தவிர மனிதன் என்ற முறையில் உள்ள உயிர் உங்களிடத்திலும் எடுக்கத்தான் படுகிறது. ரெண்டா பிரிக்கப்படும் இந்த Hadhees இலையும். அதே மாதிரி வந்து புகாரில ஒரு சம்பவம் இருக்கிற என்ன சம்பவம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு பிரயாணம் மேற்கொள்கிறார்கள் சஹாபாக்களோட. போருக்கோ அல்லது போர்ல இருந்து திரும்பும் பொழுதோ, போருக்கு தான் பெரும்பாலும் போயிருப்பாங்க, இல்லைன்னா ஹஜ் உம்ராவுக்கு போயிருப்பாங்க. வேற என்ன பிரயாணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்க நபியா போன பிறகு செய்த பிரயாணம் ஒரு ஹிஜ்ரத் பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னா ஹஜ் உம்ராவுக்கு போயிருக்கிறாங்க, இல்லைன்னா யுத்தத்துக்கு போயிருப்பாங்க. இதான் பிரயாணம், கூட்டமா பிரயாணமா போறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவு பிரயாணத்தில் சென்று கொண்டிருந்தார்கள். அப்ப சில தோழர்கள் வந்து ஃபகால பாதுல் கௌம், சில பேர் சொன்னார்கள், லவ் அரஸ்த பினா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்கு, இப்ப நடக்க முடியல, கொஞ்சம் இளைப்பாறுவதற்கு ஏற்பாடு செய்யுங்களேன். ராத்திரில பயணம் போயிட்டே இருக்கிறாங்க. சில சஹாபாக்கள் சோர்ந்து போயிட்டாங்க, இன்னுமே முடியாது ரசூலுல்லாஹ்வே, எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஒரு தங்குங்க, போய்கிட்டே இருந்தா என்ன பண்றது, எவ்வளவு தூரத்துக்கு போறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அகாஃபு அன் தனாமு அனிஸ்ஸலா, தொழுகைக்கு நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன், சுபுடைய நேரம், அதை சுட்டி காட்டுறாங்க. நீங்க சுபு தொழாம தூங்கிட்டா என்ன பண்றது, அதுதான் போயிட்டே இருக்கிறேன், வந்த நேரம் நேரம் வரப்போகுதுல, இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்கிறது, இப்ப ரெஸ்ட் எடுத்தோம்னு சொன்னா நம்ம சுபு தொழாம தூங்கிடுவோம், அதை நான் பயப்படுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உடனே பிலால் பிலால் சும்மா இருக்க வேண்டியதானே, அவர் என்ன சொல்றாரு, ஆனா ஊக்குக்கும் நான் உள்ள எழுப்புறேன் தூங்குனீங்க அப்படிங்கிறார். எல்லாரும் தான் டயர்டா இருக்கிறாங்க. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கொஞ்ச நேரம் சுபு வந்துரும்பா, தொழுதுட்டு பேசாம தூங்குவோம் அப்படிங்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, தேவையில்லாம அவரா நுழைஞ்சுக்கிட்டு நான் உங்களை எழுப்பி விடுறேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாம் தூங்கிட்டாங்க. ஒரு ஆள் தான் ஒரு ஆள் முடிச்சுட்டு காவல் காக்குறாங்கிறார்ல, அவர் எழுப்பி விட்டுருவார்ல, அந்த தைரியத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டாங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க. அஸ்னத பிலாலும் லஹரஹு இலா ராஹிரத்திஹி, பிலால் என்ன பண்றாருன்னா அவருடைய அந்த வாகனத்தின் மீது அப்படி முதுவை சாச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்த உடனே அவரும் தூங்கிட்டார். காவல் காக்கிறவர் அவர் அசல் தூங்கி விட்டார். ஃபஸ்தாய்க்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்தல ஹாஜிபு ஷம்ஸ், சூரியனுடைய ஒளி, சூரியனுடைய அந்த கதிர்கள் மேலே பட்டவுடன் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிக்கிறார்கள். அவங்க தான் ஃபர்ஸ்ட் முழிக்கிறாங்க. அப்பவே சூரியன் எல்லாம் உதிச்சு போயிருச்சு. அவர் அவர் தூங்கிட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, யா பிலால் ஐனமா குல்த, ஏய் சொன்னது என்னப்பா ஆச்சுங்கிறாங்க. பிலால சொன்னி என்னாச்சு, என்ன சொன்ன நீ அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மால் கைத்தொலா நௌமத்தி மிசிலுகா கத்து, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி ஒரு தூக்கத்தை என் வாழ்நாள் அனுபவிச்சதுல அப்படி சொக்கி போச்சு, அப்படி நான் வந்து தன்னிலை மறந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ கபல அர்வாஹக்கும், அல்லாஹ் உங்களுடைய ரூஹுகளை எல்லாம் கைவசத்தில் எடுத்துக்கொண்டான். ரூஹுகளை வருது, கபல அர்வாஹக்கும், உங்களுடைய ரூஹுகளை அல்லாஹ் கைவசத்தில் எடுத்துக்கொண்டான். ஹீனஷா, அவன் விரும்பிய போது எடுத்துக்கொண்டான். ரத்தஹா அலைக்கும் ஹீனஷா, விரும்பிய போது விட்டு விட்டான். அவன் விரும்பின நேரத்தில் உங்க உயிரை கைவசம் எடுத்துக்கிட்டான், விரும்பிய போது விட்டுட்டாங்கிறாங்க. அப்ப உயிரை எடுக்கிறான், தூக்கத்தை உயிரை எடுக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, நம்ம உயிரை தான் அல்லாஹ் எடுக்கிறான், என்னமோ ஒண்ணு எடுத்துக்கிறான். கண்டிப்பா நம்ம தூங்கக்கூடிய நேரத்துல நம்மளோட உயிரை எடுத்துக்கொள்கிறான், விழிக்கிற நேரத்துல அதை விட்டு விடுகிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தஃசீர் பண்றாங்க. அந்த ஆயத்துக்கு ஒத்து வருது. தூங்கக்கூடிய நேரத்துல நம்ம உயிரை அல்லாஹ் கைப்பற்றுகிறான் என்பதற்கு ஒத்து வருகிறது. அப்ப அப்ப சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா பிலால், பிலாலே கும் ஃபஅஸின் பின் நாசி பிஸ்ஸலா, சூரியன் உதிச்சாலும் பரவாயில்ல, எந்திரிச்ச உடனே தான் தொழுவோம், தூங்கிட்டோமா இல்லையா, அதனால நீ வந்து தொழுகைக்காக பாங்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்ட உடனே சூரியன்லாம் நல்லா உச்சிக்கு வந்த உடனே என்ன செஞ்சாங்க, உச்சிக்கல கொஞ்சம் உயர்ந்த உடனே அரைகுறையா உசி உதித்து கொண்டிருப்பது முழு முழுசா உதிக்கிற வரைக்கும் காத்திருந்து தொழுதார்கள். புகாரில ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்னு ஆகிய Hadhees பார்க்கிறோம். இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கியதை பற்றி குறிப்பிடும் பொழுது நம்ம உயிரை அல்லாஹ் எடுத்து விட்டான்ங்கிறாங்க. முழிக்கிறதை பற்றி குறிப்பிடும் பொழுது எடுத்த உயிரை தந்துட்டாங்கிறாங்க. தூங்குறதை பத்தி குறிப்பிடும் போது உசுரை எடுத்துட்டாங்க. அப்ப உசுரை எடுக்குதல் என்பது அப்ப என்ன உயிர் எடுக்கப்பட்டுச்சு? நம்மள்ட்ட பணமாக போயிட்டோம். தூங்கும் போது உயிர் கொஞ்சம் மிச்சம் இருக்கத்தானே செய்யுது. ஒரு வகையான உயிர் போய் இருக்கிறது, ஒரு வகையான உயிர் மிச்சம் இருக்கிறது என்பதுதான் இந்த Hadhees இலிருந்தும் நமக்கு விளங்குறது. அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவத்துல இப்படி வருகிறது. அதுல வேற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூஸ் பண்றாங்க. இது அபூதாவூதுல முன்னூத்தி எழுபத்தி ஒன்னாவது Hadhees. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட போகும் பொழுது இந்த மாதிரி ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறாங்க. அப்ப பிலால் இந்த மாதிரி தூங்கி விட்டாரு. அப்புறம் சூரியன் உதிச்ச உடனே ரசூலுல்லாஹ் முழிச்சாங்க. அவங்க தான் முத முதல்ல முழிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிஞ்சோன்னு கேட்கறாங்க பிலால்கிட்ட, பிலாலே என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப பிலால் வந்து சொல்றாரு, வாசகத்துல வாசகம் வேற, அதுக்காக சொல்றேன். அகத பி நப்சி அல்லது அகத பி நப்சிக்க, உங்க உயிரை எடுத்துக்கிட்ட அல்லாத என் உயிரை எடுத்துக்கிட்டான் என்ன கேட்டீங்கன்னா நீங்க தான் தூங்குனீங்க. அவர் என்ன பதில் சொல்றாரு, என்னப்பா பிலாலு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன ரிப்ளை கொடுக்கிறாரு, அகதபி நப்சி, என்னுடைய நப்சி, என்னுடைய உயிரை எடுத்துக்கொண்டான், அல்லது அகதபி நப்சிக்க, உங்க உயிரை எடுத்தவன் எவனோ அவன் என் உயிரையும் எடுத்து விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டுக்கிட்டு அங்கேயே இருந்தானே, உயிரை எடுத்துட்டான், என்ன உயிரை எங்க எடுத்தான் ரசூலுல்லாஹ் கேட்கல. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் மௌனமா இருக்கிறாங்க. அப்ப உயிரை எடுத்துட்டாங்கிற அந்த வாசகம் வந்து தூக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா நீங்களே பயத்தீங்க, ஓதுற துவாக்கள் இருக்கிறது. தூங்கும் போது ஓதுற துவா என்ன? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்துங்கிறீங்க. யா அல்லாஹ் உன் பேர்ல மௌத்தாவுறேன்னு அர்த்தம். நீங்க நீங்க போறது தூங்க தூங்க போறீங்க, அதுக்கு என்ன சொல்லிட்டு தூங்க போறீங்க? அல்லாஹும்ம இறைவா பிஸ்மிக்க உன் பெயரால் அமூத்து, அமூத்து மௌத்துல இருந்து வந்த வார்த்தை. அமூத்துனா நான் சாவுறேன், ஓபிக்க அகையா உன் பேர்ல மர உயிர் பெறுறேன், முழிக்கிறத உயிர் பெறுறேன்னு சொல்லியும் தூங்குறத சாவுறேன்னு சொல்லி நம்மளே சொல்றோம். இப்படிதான் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. அதை சொல்லித்தான் எல்லாரும் படுக்கிறோம். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வஹையாங்கிறோம், அல்ல பிஸ்மிக்க அல்லாஹும்ம அமூத்து வஹையாங்கிறோம், எது வேணாலும் சொல்லிக்கிறலாம். ஆனா எல்லாத்துலயும் அமூத்து அகையா இருக்கிறது, அகையா அமூத்து கூட சொல்லிக்கிறலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தூங்கும் போது கற்றுத்தந்த துவாவை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அதுல கூட என்ன இருக்குது? அந்த அமூத்து வருது, மௌத்து தான் வருது. தூக்கத்துக்கு மௌத்துங்கிற வார்த்தை. தூங்கி எந்திரிச்சோன்னு என்ன சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா, எங்களுக்கு உயிர் கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எப்ப உயிர் கொடுத்தான்? பாதமா அமாத்தனா, எங்களை மௌத்தாக்குன பிறகு. மௌத்துன்னு வருது. எங்களை மௌத்தாக்குன பிறகு உசுறு கொடுத்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நம்ம தூக்கத்தின் பொழுது நம்முடைய உயிரை அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான் அப்படின்னு வருதா இல்லையா? அப்ப நம்ம இதை இந்த ரெண்டு Hadhees ஐயும் ஜாயிண்ட் பண்ணுவதற்கு முன்னாடி விளக்க